நெல்லையில் திமுக இளைஞரணி சார்பில் என் உயிரினும் மேலான என்ற தலைப்பில் பேச்சு போட்டி. முத்தமிழ் அறிஞர் கலைஞர் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு திமுக சார்பில் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகிறது. இதன் தொடர்ச்சியாக இளம் பேச்சாளர்களை முன்னிட்டு 100 இளம் பேச்சாளர்களை தலைமைக்கு தேர்வு செய்து தருமாறு தமிழக முதல்வர் மு.க.ஸ்டாலின் கழக இளைஞரணிக்கு உத்தரவிட்டிருந்தார். நெல்லை மாவட்டத்தில் நெல்லை மாவட்ட ஒருங்கிணைந்த திமுக இளைஞரணி சார்பில் தனியார் திருமண மண்டபத்தில் மாநில இளைஞரணி துணைச் செயலாளர் இன்பா ரகு தலைமையில் நடைபெற்றது. இதில் நெல்லை கிழக்கு மாவட்ட செயலாளர் ஆவுடையப்பன், மத்திய மாவட்ட பொறுப்பாளர் டிபிஎம் மைதீன்கான், மாநகர செயலாளர் சுப்பிரமணியன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு பேச்சுப் போட்டியை துவக்கி வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் முன்னாள் எம்பி ஞானதிரவியம், தலைமை செயற்குழு உறுப்பினர் பிரபாகரன், மேயர் ராமகிருஷ்ணன், துணை மேயர் ராஜு, இளைஞரணி மாவட்ட அமைப்பாளர்கள் வின்சென்ட் மணித்துரை, ஜான் ரவீந்தர், கருப்பசாமி கோட்டையப்பன், இளைஞரணி துணை அமைப்பாளர்கள், இளைஞரணி நிர்வாகிகள் மற்றும் மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர்.
ஆட்சியில் தான் சீர்பட்டன, சிறப்பு பெற்றன. மங்கையாக பிறப்பதற்கே நல்ல மாதம் செய்திட வேண்டுமம்மா என்றார் கவிமணி. அதனை சமூகம் உணர வேண்டும் என பெண்களுக்கு உள்ளாட்சிகளிலே 33% இடஒதுக்கீடு, கைப்பெண்களுக்கு மறுவாழ்வு, இலவச எரிவாயு என அவர் கொண்டு வந்த திட்டங்கள் தான் எத்தனை எத்தனை. ஏழை மாணவர்களுக்கு கல்வி கிடைக்க வேண்டும் என்பதற்காக அவர் கொண்டு வந்த திட்டங்கள் எல்லாம் நமது தமிழ்நாட்டை இந்திய அளவிலும் உலக அளவிலும் எவ்வளவு உயர்த்தியுள்ளன. 3 கிலோமீட்டருக்கு தொடக்க பள்ளி, 5 கிலோமீட்டருக்கு நடுநிலை பள்ளி, 10 கிலோமீட்டருக்கு உயர்நிலை பள்ளி, சென்று வர மிதிவண்டி, இலவச பயணச்சீட்டு, முதல் பட்டதாரிக்கு கட்டண சலுகை என எத்தனை எத்தனை திட்டங்கள். விவசாயிகளின் கஷ்டங்களை உணர்ந்தவராக இலவச மின்சாரம், இலவச பம்பு செட், உழவர் சந்தை, மேலும் அவரது கடின முயற்சியால் கொண்டு வரப்பட்டதல்லவோ தஞ்சையில் இருக்கக்கூடிய நெற்களஞ்சியம். கூறுவார்கள், ஒருவன் ஜெயிக்க ஒருத்தி போதும் என்று. ஒருவன் ஜெயிக்க ஒருத்தி போதுமானால் ஒரு நாடு ஜெயிக்க ஒரு தலைவன் போதும். அந்த தலைவன் நமது முத்தமிழறிஞர் கலைஞர் மட்டுமே. அவருக்கு நிகர் அவர் மட்டுமே. ஈன்று புறந்தருதல் என் தலை கடனே, சான்றோராகுதல் தந்தைக்கு கடனே, வேல்வெடுத்து கொடுத்தல் கொல்லர் கடனே, நல்நெறி நல்கல் வேந்தன் கடனே. அந்த வேந்தனின் பூத உடல் வேண்டுமானால் மெரினாவில் தூங்கிக் கொண்டிருக்கலாம். அவர் விட்டு சென்ற கொள்கைகளும் கருத்துக்களும் இந்த மண்ணெங்கும் பரவி இருக்கின்றது. ஒவ்வொரு கல்லையும் உளி கொண்டு செதுக்கிய அழகிய சிலை போல ஒவ்வொரு திட்டங்களாலும் நமது தமிழ்நாட்டை செதுக்கிய சிற்பியார் நம்முடைய கலைஞரின் புகழ் ஓங்கி ஒலிக்கட்டும், என்றென்றும் தமிழ் செழிக்கட்டும் என்று கூறி வாய்ப்பளித்தவர்களுக்கும் வாய்ப்பு கேட்டவர்களுக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன்.
எங்கள் மீது என் எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவிற்கு கல்வி, பொருளாதாரம், வேலைவாய்ப்பு என தன்னிகரற்ற மாநிலமாக இன்றும் தமிழகம் திகழ்கிறது என்றால் அதற்கு ஊன்றுகோலாக இருந்தது நீர் ஒருவர் தான் ஐயா. சாதியத்தில் திளைக்கும் இந்திய அரசியலில் ஒரு விளிம்புநிலை சமூகத்திலிருந்து வந்து சாதிக்கு எதிராக தன்னை நிலைநிறுத்திக் கொண்டு இந்திய அரசியலில் உச்சம் தொட்ட நம் தலைவரின் சாதனைகள் இந்திய ஜனநாயகத்துக்கே பெருமை சேர்க்கிறது. உள்ளும் புறமும் தமிழால் ஆளப்பட்டு உள்ளுவதனைத்தும் தமிழர் நலனே என தமிழாய்ந்த தமிழ் மகனாய் விளங்குபவர் தாம் வேறியவர். பொது வாழ்க்கு பெருமை சேர்க்கும் தொண்டினராய், செந்தமிழுக்கு ஆக்கம் செய்யும் திருவினராய், தமிழருக்கு இனங்காக்கும் உச்ச இடுக்கண் மாற்றம் செய்யும் தகைவனராய் விளங்குபவர் தாம் வேறியவர். நம் முப்புயர்வற்ற முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அல்லாமல். கள்ளக்குடி போராட்டத்தில் இருப்பு பாதையில் ரயில் வரும் நேரத்தில் அதுக்கு அஞ்சாது தலை வைக்க துணிந்த போது அவருடன் களத்தின்ற காலிற்கெல்லாம் மெய்சிலிர்க்க வைத்த நிகழ்ச்சி. தமிழ் காக்கவும் தமிழுரிமை நாட்டவும் தம் தலையேவ தர முனைந்தவர் தான் நம் நம்பிக்கை நட்சத்திரம் கலைஞர் அவர்கள். கருணாநிதி ஸ்டாலின் என்ற மாணிக்கத்தையும் இளம் நெருப்பு சூரியனாம் எங்கள் அண்ணன் மாமன்னன் உதயநிதி ஸ்டாலினையும் தந்துவிட்டு தான் சென்றிருக்கிறாய். நாடாண்ட நல்லவரே, தேசமெல்லாம் உங்கள் புகழ், துறையெல்லாம் உங்கள் வசனம், நாடெங்கும் உங்கள் திட்டம், தமிழெல்லாம் நீங்கள் மட்டும்தான் ஐயா. செங்கதிர் சூரியனின் கடைசி தீயணைந்து புகை கக்கும் போதிலும் உங்கள் புகழ் அழியாது. வாழ்க உன் புகழ். வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.